வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி கத்தரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். அந்த கத்தரிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்படி தண்ணியில் ஊறினாதான் அந்த கத்தரிக்காயில் உள்ள காரல் தன்மை போகும். அதுக்காக கத்தரிக்காயை ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அடிக்கனமான கடா எடுத்து அதில் தேவைக்கேற்ப எண்ணெய், சரியா, கோகோனட் ஆயிலோ இல்லை ஏதாவது ஏதாவது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூரியகாந்தி, சன்ஃப்ளவர் ஆயிலோ ஏதாவது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கோகோனட் ஆயில் சேர்த்தா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதில் கொஞ்சமாக கடுகு, நீல மிளகாய், வற்றல் மிளகாய், அப்புறமா கறிவேப்பிலை எல்லாம் போட்டு எண்ணெய் நல்லா கொதித்த பிறகு என்ன பண்ணுங்க, கடுகு நல்லா பொட்டி வரும்ல, அந்த சமயம் கறிவேப்பிலையை போடுங்க. போட்டுட்டு உள்ளியை நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கத்தரிக்காயை ஆட் பண்ணுங்க. அதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து குழஞ்சி வந்தப்புறமா தேவையான அளவுக்கு ஏற்ப மிளகுத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். கத்தரிக்காய் தொக்கு குழம்பு ரெடி.